பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் சார்பாக கோவையில் நடைபெற்ற தொழில் முனைவோர் கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் துவக்கி வைத்தார். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் சார்பாக பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் 5ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு கோயமுத்தூர் தொழில் முனைவோர் கண்காட்சி டாடாபாத் பகுதியில் உள்ள வியாச மந்திர் அரங்கில் நடைபெற்றது. ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் நிறுவனர் ராதா பெல்லன் மற்றும் செயலாளர் சுமிதா ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக சென்னை ரைஸ் உரிமையாளர் ராஜசேகரன் ராஜ்குமார், சென்னை மொபைல் உரிமையாளர் சம்ஸ் அலி, சங்கரா கல்லூரி நிறுவனர் நித்யா ராமச்சந்திரன், MCR உரிமையாளர் ரெக்சன், கொடிசியா தலைவர் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். ஜனவரி 4 மற்றும் 5 என 2 நாட்கள் நடைபெறவுள்ள கண்காட்சியில் கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட துறை சார்ந்த அரங்குகளும், மேலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஆடை அணிகலன்கள், வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்கள், துணி வகைகள், காலணிகள் என அனைத்து விதமான சுமார் 75க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் இந்த கண்காட்சியில் பெண்களுக்கு தொழில் முனைவோர் திறனை வளர்த்தல், அவர்களின் தொழில் மேம்படுத்துதல் மற்றும் சுய தொழில் முன்னேற்றத்தை அடையவும் சுய தொழில் வளர்ச்சியடைய ஆலோசனைகளை பெறும் விதமாக இந்த கண்காட்சி இருக்கும் என ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
அவங்க ஃபிஃப்த் ஆனிவர்சரி இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அனைத்து மெம்பர்ஸ் மற்றும் அந்த மேடம் ஹூஸ் ஹெட்டிங் the association எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது வந்து எப்போவுமே ஒரு பிஸ்னஸ்க்கான ஒரு ஹப்னே சொல்லலாம், இன்னோவேஷனுக்கான ஒரு ஹப், ஆண்டர்பிரினர்ஷிப்கான ஒரு ஹப். அதுலேயும் எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ், இண்டஸ்ட்ரியலைசேஷன் பார்த்தோம்னா எல்லாமே ஒரு ஹோம் க்ரோன் இண்டஸ்ட்ரியலைசேஷன், ரொம்ப ஆர்கானிக்காக இங்கே வந்து டெவலப் ஆயிருக்கு. நம்ம இந்தியாவிலே வந்து இந்த மேனுஃபேக்சரிங் வந்து பெருசாக டேக் ஆஃப் ஆகலைன்னு இந்தியாவோட எக்கானமிக் ஸ்டோரி நம்ம படிப்போம். ஆனால் அதுக்கு ஒரு கவுண்டர் எக்ஸாம்பிளாக எப்படி இண்டஸ்ட்ரியலைசேஷன் வந்து மேனுஃபேக்சரிங் மூலமாக நம்ம எக்கானமிக் growth கொண்டு வரலான்ற ஒரு சக்ஸஸ் மாடலில் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் எப்பவுமே இருந்தது.